ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு சிம்ம லக்ன நண்பர்களுக்கு 7 நாட்களுக்கான பலன். ஜனவரி 20 முதல் ஜனவரி 26 வரை, சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள நாட்களில் சிம்ம லக்னத்துக்கு சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரமா எந்த பாவத்துல எந்த நட்சத்திர ரீதியாக நமக்கு பலனை தர்றாருன்னு பார்க்குற முறையில பார்க்க இருக்கோம். இப்ப சிம்ம லக்னத்துக்கு 2ஆம் வீட்டுல கேது இருக்காரு, 5ஆம் இடத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் இருக்கிறது, 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கு, 7ஆம் இடத்துல சனி இருக்கு, 8ஆம் இடத்துல ராகு இருக்கு, 9ஆம் இடத்துல குரு இருக்காரு. இந்த கிரகநிலைகள் அமைப்புல இந்த வாரத்துல முதல் நாளான சனிக்கிழமையில 20ஆம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரத்துல நாள் தொடங்குகிறது. காலையில 8:52க்கு ரிஷபராசியில உள்ள கார்த்திகை நட்சத்திரமாக சந்திரன் நமக்கு பலனை தர இருக்கிறார். அப்ப லக்னாதிபதியான சூரியன் வந்து 6ஆம் இடத்துல இருக்காரு. 6ஆம் இடங்கிறது என்ன? சர்வீஸ், வேலை, நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய ஒரு நோய் எதிர்ப்பு திறன் அப்படிங்கிறதையும் வச்சுக்கலாம், அல்லது நோயினால பாதிக்கப்படுறதையும் வச்சுக்கலாம். பகை, கடன் அப்படிங்கிறதும் 6ஆம் இடத்துல இருக்கு. இப்படி 6ஆம் இடத்துல சூரியன் 6ஆம் இடத்துலயே சொந்த நட்சத்திரத்துல இருக்கும்போது 6ஆம் இடத்தை வந்து அதிகமாக பலப்படுத்துகிறார் அப்படின்றதுதான் அர்த்தம். அப்ப என்னன்னா, ஏற்கனவே கடன் சார்ந்த எதிர்பார்ப்புகள் இருக்கிறவங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அரசு வழி ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு அரசு வேலைகள்ல மேன்மைகள் கிடைக்கும், நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், வேலைக்கு சிறப்பான நாள். அடுத்த நாள் ஜனவரி 21 ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசியில சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போறதுனால இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருப்போம், ஒரு பெருமையாகவும் நமக்கு வந்து ஒரு கௌரவத்தை கொடுக்கறதாகவும் இன்னைக்கு அமையும். இன்னைக்கு 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம்னு சொன்னாலும் கூட, இப்ப ஞாயிற்றுக்கிழமை நம்ம லீவ்ல இருக்கோம் அப்படின்னாலும் கூட ஒரு 4 பேரை சந்திக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாராட்டுகள், ஒரு அங்கீகாரம், அல்லது நமக்கு வீட்டில் வந்து ஒரு உறவினர் வருகையில ஒரு மகிழ்ச்சி, உறவினர் வருகையில ஒரு கௌரவம், அதே போல நமக்கு நம்ம செய்கிற தொழில் ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய மேன்மைகள் அப்படிங்கிற வகையில் இன்னைக்கு சிறப்பாக கொடுக்கும். ஜனவரி 22ஆம் தேதி மிருகசிரீஷ நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல சந்திரன் போறாரு. சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதி செவ்வாய். செவ்வாய் கிரகம் வந்து பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்கு, அது புதனோட சேர்ந்து இருக்கு. சுக்கிரனும் அங்கேயே தான் இருக்கார், தனுசு ராசியிலே தான் இருக்கு. அப்ப பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். நம்ம கலைகள், நமக்கு உற்சாகம், நம்ம சந்தோஷம், மகிழ்ச்சியை எடுத்துக்கலாம். குழந்தைகள் சார்ந்த ஒரு நல்ல பொழுதுபோக்கையும் எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட வகையில் இன்னைக்கு நாள் போகும். அதில் செவ்வாய் சுக்கிரன் நட்சத்திர சாரம் என்பது கொஞ்சம் உறவுகள், அதாவது ஆண் பெண் உறவுல பருவ கிளர்ச்சிகளில் தர்றதுல முக்கிய பங்கு வகிக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த பழக்க வழக்க சார்ந்த விஷயங்கள்ல ஒரு எமோஷனலி அட்டாச்மெண்ட் உருவாகிறதுல சஞ்சலங்கள் ஏற்படுங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஜனவரி 23ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரம் நமக்கு லாபஸ்தானத்துல மிதுன ராசியில ராகுவோட நட்சத்திரத்துல சந்திரன் பயணிக்கிறாரு. ராகு நமக்கு 8ஆம் வீட்டுல இருக்காரு. அதனால கொஞ்சம் கடினமான உழைப்பா இருக்கும், ஒர்க்லோடு அதிகமா இருக்கும், கொஞ்சம் தாமதமா வேலை முடியாம போய்கிட்டே இருக்கும். அதனால ஸ்ட்ரெஸ் ஏற்படும். கொஞ்சம் சில பேருக்கு வந்து பேச்சுவார்த்தைகள் ஏற்படக்கூடிய முன்கோபங்களை காட்டும். நம்ம இவ்வளவு வேலை செஞ்சும் ஒரு அங்கீகாரம் இல்லை, நம்மளை வந்து ஒரு நல்ல முறையில் அவங்க வந்து ரிசீவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ற அந்த ஏக்கத்தையும் தாக்கத்தையும் இந்த ராகு உண்டு பண்ணுவார். அப்படி இருக்கும்போதும் கூட நமக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து என்ன செய்வார் அப்படின்னா, ஒரு பெரிய வீழ்ச்சியை தந்துட மாட்டார். ஓகே, ஃபேஸ் பண்ற ஒரு வலிமையை கொடுத்து அதை சமாளித்து கொண்டு போக பார்த்துக்குவார். அடுத்த நாள் ஜனவரி 24 புனர்பூசம் நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். இப்போ குரு வந்து நமக்கு சிம்மத்துக்கு பாக்கியஸ்தானத்துல 9ஆம் இடத்துல இருக்காரு. அது ஒரு கௌரவம் நமக்கு ஏற்படக்கூடிய பூர்வீகத்திலேயாகட்டும் தந்தை வர்க்கத்திலேயாகட்டும் ஒரு மரியாதை, குலதெய்வ கோயில், கோயில் சார்ந்த விவகாரங்கள்ல ஏற்படக்கூடிய ஒரு அங்கீகாரம், ஆராய்ச்சி கல்வி, இதில் இப்போ நம்ம ஜாயின் பண்ணுறது அல்லது ஆராய்ச்சி கல்வியில் ஏற்படக்கூடிய அங்கீகாரம், இதெல்லாம் இன்னைக்கு நாள் வந்து சிறப்பாக கொண்டு போகும். பெரிய மனிதர்கள் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் ஒரு சந்திப்பும் உண்டாகி அதுக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்கும். 2ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து நமக்கு பண வரவை அடையாளம் காட்டுறாரு. அது அப்பா வழியில வந்தாலும் சரி, பூர்வீக வழியில இருந்தாலும் சரி, ஒரு பண வரவு ஆதாயத்தை அங்கே கொடுப்பார். அடுத்த நாள் ஜனவரி 25 பூச நட்சத்திரம். நம்மளுடைய 12ஆம் இடமான கடகராசியில சந்திரன் சனியுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. புதிய மனிதர்களை சந்திக்கலாம், புதிய தொழில் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம்.
அதே போல் நமக்கு வேலைக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இது அமையும். கண்டகச்சனி அப்படிங்கிறது 7ஆம் இடத்துல இருந்தாலும் கூட அந்த 7ஆம் இடம் என்பது ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்களுக்கும் அல்லது நம்ம ஒரு சம்பளம் வாங்குற வேலையிலேயே இருந்தாலும் கூட அந்த வேலைக்கு வந்து பாதகம் இல்லாமல் அதை வழிநடத்தி செல்றதுக்கும் அந்த சனி சப்போர்ட் பண்ணுறாருன்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்த நாள் ஜனவரி 26 கடைசி நாள் ஆயில நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு. அதே 12ஆம் இடமான கடகராசியில புதனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் போறாரு. புதனும் செவ்வாயும் பூராட நட்சத்திரத்துல இருக்காங்க, சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்காங்க. அப்ப இந்த 5ஆம் இடம் என்பது மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. அதனால இன்னைக்கு உற்பத்தி சார்ந்த தொழில்கள்ல அவ்வளவு வலுவு இருக்காது. ட்ரேடிங், மேனுஃபேக்சரிங் இதில் வந்து அவ்வளவு வலு இருக்காது. அதே கன்சல்டிங் பண்ணுறவங்க, மீடியாவில் இருக்கவங்க மற்றும் இப்போ நம்ம வந்து ஒரு கமிஷன் வகை தொழிலில் ஈடுபட்டிருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆதாயமாக இருக்கும். அதாவது கன்சல்டிங் பிஸ்னஸ் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி படிப்பு, போதனா மார்க்கம், ஒரு ப்ரொஃபஸராக இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஸோ ஐடி லைனில் இருக்கவங்களுக்கும் வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். இதே கடைசி நாள்லையும் அந்த புதன் வந்து என்ன பண்ணுறாரு, சுக்கிர நட்சத்திரத்தில் செவ்வாயோட சேர்ந்து இருக்கார். அதனால அந்த செவ்வாய் வந்து கொஞ்சம் பிடிவாத குணத்தை காமிக்கும். எனக்கு இது இருந்தால் தான் செட் ஆகும், அல்லது இது ஏன் நமக்கு கிடைக்கல அப்படின்ற ஒரு மன அழுத்தம், ப்ரெஷர் இதையெல்லாம் வரவழைக்கும். ஸோ அதுக்கு இடம் கொடுக்காம நம்ம வந்து ஒரு ஈடுபாட்டை வளர்த்துக்கணும். இந்த நாளை வந்து எப்படி பயன்படுத்தலாம், எப்படி கிரியேட்டிவிட்டியாக கொண்டு போகலாம், இன்னைக்கு தோன்றக்கூடிய யோசனைகள் வந்து நமக்கு நன்மையை தரும். எப்பவுமே 5ஆம் இடங்கிறது ஒரு இறையருள் மாதிரி, ஒரு தனக்குன்னு ஏற்படக்கூடிய ஒரு உள்ளுணர்வு மட்டுமல்ல, அந்த திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதாவது விவேகம்னு சொல்லுவோம், ஐக்கியூ வேல்யூன்னு சொல்லுவோம், ஆழ் மனதின் அற்புதங்கள்னு சொல்லுவோம். இந்த வகையில் 5ஆம் இடத்துல இந்த கிரகங்கள் இருந்து நன்மைகளை செய்கின்றன. ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. அப்போ சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறது. ரிஷபராசியிலிருந்து கடகராசியில் இருக்கிற ஆயில் நட்சத்திரம் வரைக்கும் சந்திரன் நகர்ந்து வர்ற நட்சத்திர ரீதியாக நம்ம பலன்களை பார்த்தாலும் உங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கு இல்லையா, உங்களுக்குன்னு ஒரு பிறந்த நேரம், அந்த லக்னத்துக்குன்னு 12 பாவ அதிகாரிகள், 12 பாவ உபநட்சத்திரங்களை கண்டுபிடிச்சி இது மாதிரி நட்சத்திர தொடர்புகளை வச்சு உங்களுடைய பலன்களை என்னுடைய அட்வான்ஸ்டு அஸ்ட்ராலஜியான பாஸ்கர அஸ்ட்ராலஜி நட்சத்திர சூத்திர முறையை பயன்படுத்தி வெற்றி காணுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.